இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தலைவன் டான்லி ஸ்பெஷல். டான்லியே உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அவரோட எந்த படத்தை பார்த்து ஆ இவருக்கு நான் ஃபேனா மாறிட்டேன்பா, இந்த படத்துல இருந்து அவர் மேல தனி ஒரு மரியாதையே வந்துருச்சு, அவருக்கு ஃபேனா நான் மாறிவிட்டேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படம் அவருடைய பெஸ்ட் பா அப்படின்னு நீங்க நினைக்கிற படம் எதுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த ட்ரெயின் டு புசான் படம் பார்க்கும்போது அந்த மனுஷன் மட்டும் கொஞ்சம் தனியா தெரியுறாருன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகி, அதுக்கப்புறம் அவருடைய ஆக்ஷன் சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது மனுஷன் ஆக்ஷன் காட்சிகளுக்காகவே அளவெடுத்து செய்யப்பட்டவரான்ற ஒரு ஃபீலை கொடுத்து விட்டாரு. அதுலயும் அந்த ஒரு பஞ்சு விட்டாருன்னா ஒரு பவர்ஃபுல் இருக்கும் பாருங்க, இவர் அடிச்சா நம்பலாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலை அந்த மனுஷன் கிரியேட் பண்ணி விட்டுருவாரு. அவருடைய ஒரு படத்தை பார்த்து முக்கியமா அப்படியே ரசிகர் மட்டத்திலே சேர்ந்துடலான்ற முடிவுக்கெல்லாம் வந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் ஆக்ஷன் காட்சிகள்ல பூந்து விளாசவா அப்படி. சோ அவருடைய டாப் ஃபைவ் லிஸ்ட் பார்ப்போம். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா ஒரு மூணு படத்தையும் சொல்றேன். சோ மொத்தமா அவருடைய ஸ்பெஷலா இந்த வீடியோவை பார்ப்போம். அஞ்சாவது இடத்துல பாத்தீங்கன்னா அன்ஸ்டாப்பபிள் அப்படிங்கிற படம். சோ இந்த படம் வந்து வழக்கமான டெம்ப்ளேட் தான், நம்ம பாஷா டெம்ப்ளேட்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து நம்ம ஆளு சண்டை வேணா சச்சரவு வேணா அப்படின்னு சொல்லி அவர் கல்யாணம் பண்ணி ஒய்ஃபோட நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஆள் தான் பார்க்க முரட்டுத்தனமா இருக்கான், ஆனா அப்பா வைப்பான்னு எல்லாருமே நம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வில்லன் இவர் யாருன்னு தெரியாம அவரோட ஒய்ஃபை தூக்கிட்டு போவ, தூக்கிட்டு போனவன் சும்மா இருக்கணும்ல, அதை தாண்டி நம்ம ஹீரோவையும் கூப்பிட்டு இந்தா காசை வச்சுக்க, உன் ஒய்ஃபை நான் தூக்கிட்டேன், உனக்கும் ஒய்ஃப்க்கும் சம்பந்தம் இல்ல, இதோட முடிஞ்சு போச்சு உங்க உறவு, கிளம்படான்னு சொல்ல நம்மால் அதுக்கப்புறம் சும்மா இருப்பாரா? சண்டை வேணா வேணான்னு சைலண்டா இருந்தா அப்படி அவரை வைலண்டா மாத்தி விட்டா அதுக்கப்புறம் சும்மா இருப்பாரா? அதுக்கப்புறம் போட்டு புரட்டி எடுக்கிற ஆக்ஷன் சம்பவம் தான் இந்த படம். கடைசியில இந்த எல்லா படமும் எந்தெந்த ஓடிடில இருக்குன்றத நான் சொல்றேன். நாலாவது இடத்துல பாத்தீங்கன்னா தி ரவுண்ட் அப் அப்படிங்கிற படம். சோ இந்த ரவுண்ட் அப் யூனிவர்ஸ்ல மொத்தம் மூணு படம் வந்திருக்குது. இந்த வருஷமே ரவுண்ட் அப் பனிஷ்மெண்ட்ங்கிற ஒரு படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. திரும்பி ஒரு ஆக்ஷன் சம்பவம் இருக்குது. சோ இந்த யூனிவர்ஸ்ல அதாவது இந்த மூணு படத்தை நீங்க வந்து வரிசையா பார்த்தாலும் ஓகே, இல்ல தனித்தனியா பார்த்தா கூட, ஏன்னா ஒரு ஒரு இதுல நம்ம டெடக்டிவா இவர் வந்து ஒரு கேஸ் எடுத்து சால்வ் பண்ணுவார். வர ஒரு ஒருத்தரும் புது புது கேங் தான். அதனால நீங்க இதை கண்டினியூஸா பார்க்கணும்னு அவசியம் இல்ல, தனித்தனியா பார்த்தா கூட ஓகே தான். பட் முடிஞ்சா அந்த மூணு படத்தையும் பாத்தீங்கன்னா சில கேரக்டர்ஸ்லாம் அப்படியே கண்டினியூஸா பார்க்கும்போது ஏய் இவன் ஃபர்ஸ்ட் பார்ட்ல அப்படி இருந்தான்ன்ற ஒரு சின்ன ஃபீலை கிரியேட் பண்ணி விட்டுரும். சரி, இந்த தி ரவுண்ட் அப்ன்ற படத்தோட கதை என்னன்றதை பார்த்தலாம். இதோட கதை என்னன்னா, நம்மால இருக்கிற டீமுக்கு போன் வருது வியட்நாம்ல இருந்து. இங்க பாருங்க, ஒரு கைதி வந்து இங்க சரணடைஞ்சிட்டான், அவனை நீங்க கூட்டிட்டு போனா அதுக்கு நீங்க இங்க கிளம்பி வரணும்னு சொல்ல நம்மாலும் கிளம்பி போறாரு. அவன் எதுக்காக அவன் சரணடைஞ்சான்னா அவன் செஞ்ச தப்ப உணர்ந்து குற்ற உணர்ச்சினால அவனே வந்து சரணடைஞ்சிட்டான்னு சொல்ல நம்மளுக்கு லைட்டா டவுட் வருது. ஏன்டா உன் முகர கட்டையை பார்த்தா திருந்துறதுக்கான சான்ஸே இல்லையே, நீயாவே ஏன் வந்து போலீஸ் கிட்ட மாட்டின, என்ன காரணம், நீ ஏன் உண்மையை ஒத்துக்கோன்னு கேக்குறா. அப்படி அது இல்லாம இந்த பக்கம் டூரிஸ்டுங்களாம் நிறைய பேர் காணாம போறாங்க. டூரிஸ்டுகளையா டார்கெட் பண்ணி ஒருத்தன் போட்டு தள்ளிட்டு இருக்கிறான். இந்த விஷயமும் தெரிய வர நம்மால் வெறும் கைதியை மட்டும் அங்கிருந்து கூட்டிட்டு வராம இந்த விஷயமும் தெரிஞ்சு அதுக்கு காரணமான யாரு அப்படிங்கிறத தேடி போறா அப்படி. சோ அதுக்கப்புறம் நடக்கிற ஆக்ஷன் சம்பவங்கள் தான் இந்த படம். நார்மல் கிரைம் இன்வெஸ்டிகேஷன் தான், பட் அதுக்குள்ள நம்மளுடைய அந்த பவர்ஃபுல்லான பஞ்ச் அப்படியே பஸ்ஸுக்குள்ள போட்டு ஒரு பஞ்ச் விடுவா அப்படி, அதெல்லாம் மாசா இருக்கும். சோ ஆக்ஷன் சம்பவத்துக்கும் இந்த படம் கேரண்டி. இது தமிழ் டப்பிங்ல இருக்குது. போன படம் அன்ஸ்டாப்பபிள் அது மட்டும் தமிழ் டப்பிங்ல இல்ல. அடுத்து மூணாவது படம் பாத்தீங்கன்னா அவுட்லாஸ். இதை வந்து நம்ம இந்தியில ராதேன்னு சொல்லி நம்ம சல்மான் கானை வச்சு எடுத்து அது ஒரு வழி ஆக்கி விட்டுருப்பானுங்க. மொத்தமா பர்னிச்சரை உடச்சு வச்சிருப்பானுங்க. அதை வச்சு இந்த படத்தை முடிவு பண்ணாதீங்க, இது நல்ல படம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல இருக்குது. அவுட்லாஸ் இதை இதுதான் இந்த ரவுண்ட் அப் யூனிவர்ஸோடைய ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்மால் டைரக்டிவா இருக்கிற அப்படி அவர் இருக்கிற ஏரியால ரெண்டு கேங் இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அடிச்சுப்பாங்க. நம்மால் ரெண்டு கேங் லீடரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏய் கையை கொடு கட்டிப்பிடி அப்படின்னு நம்ம சிங்கம் சூர்யா மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி விட்டு, இனிமேல் சண்டை போட்டு பப்ளிக் ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி வெளுத்து போடுவேன்னு வார்னிங் கொடுத்துட்டு அங்கிருந்து போறா. அப்படி இப்ப ரெண்டு கேங்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிறானுங்க. மூணாவதா புது கேங்கு குறுக்கால இந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி புது கேங்கு முளைக்க, இது யாரா புதுசா வந்திருக்கிறானுங்கன்னு அந்த கேங்கை தேடி கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்றாரு, என்னென்னலாம் ஆக்ஷன் சம்பவங்கள் நடந்துச்சுன்றதுதான் இந்த படம். இது உண்மை சம்பவத்தெல்லாம் கலந்து அதை மாஸ் ஹீரோக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்கள்லாம் மாத்தி அமைச்சு நல்லாவே எடுத்திருப்பாங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. அடுத்து ரெண்டாவது படம், நம்ம தலைவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் மேல ஒரு இம்ப்ரெஷன் வந்துச்சுன்னு சொன்னேன், அந்த ட்ரெயின் டு புசான்ற படம். இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இது நான் டான்லிக்காக பாருங்கன்னு சொல்லல, பட் ஜாம்பி படங்கள்லயே எனக்கு இது ரொம்ப ஃபேவரட். சோ ஜாம்பி படங்கள் பார்க்கணும்னாலும் இந்த ட்ரெயின் டு புசானா இது வரைக்கும் பார்க்கலன்னா தயவு செய்து பாத்துருங்க, தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஹீரோ வந்து அவருடைய பொண்ணு கிட்ட ப்ராமிஸ் பண்றாரு, இங்க பாரு பர்த்டேக்கு உன் அம்மா கிட்ட கூட்டு போறேன்னு. அதே மாதிரி அந்த ஆசையை நிறைவேற்ற ட்ரெயின்ல கூட்டிட்டு போக, அந்த ட்ரெயின்ல வைரஸ் அட்டாக் ஆன ஒரு பொண்ணு ஏறிக்க, அதுக்கப்புறம் என்ன அது ஜாம்பியா மாறுச்சுன்னா எல்லாரையும் சும்மா விடுமா, எல்லாரையும் கடிச்சு வச்சு ஜாம்பியா மாத்த அது ட்ரை பண்ணுது. நிறைய ஜாம்பிங்க கிட்ட இருந்து இவங்க எல்லாரும் தப்பிச்சாங்களா, அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சுன்றதுதான் இந்த படம். இது தமிழ் டப்பிங்லேயே இருக்குது. இந்த படத்தையும் ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் சொன்ன படங்கள்லாம் அவருடைய ஆக்ஷன் காட்சிகளுக்காக பிடிக்கும். ஆனா இப்ப சொல்ல போற அந்த டாப் ஒன்ல இருக்கிற இந்த படம் வந்து ஆல் டைம் ஃபேவரட். அதாவது நம்ம ஃபேவரட் ஹீரோக்குன்னு ஒரு படம் இருக்கும்ல, இப்ப சூப்பர் ஸ்டார் எடுத்துக்கிட்டா பாஷா படம், ஆஹா அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுப்பா, அவர் தவிர வேற யாரும் பண்ண முடியாதுப்பான்ற மாதிரி சில படங்கள் நமக்கு ஃபேவரட்டான ஹீரோக்கு இருக்கும்ல. அதே மாதிரி நம்ம தலைவனுடைய ஃபேவரட்டான ஒரு படம்னா the gangster the cop the devil. இந்த படம் தான் ஆல் டைம் ஃபேவரட். மனுஷனுடைய அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ், நீங்க எத்தனை பிஜிஎம் அவருக்கு வச்சாலும் இந்த படத்துக்கு, அதுவும் கிளைமேக்ஸ்ல ஒரு சிரிப்பு சிரிப்பா இருப்பாருங்க வில்லனா பார்த்து, அதெல்லாம் மாசா இருக்கும். சோ ஆல் டைம் ஃபேவரட்டான ஒரு படம் அது. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஊர்ல ஒரு புது சீரியல் கில்லர் வந்துட்டான். அவன் என்ன பண்றான்னா கார்ல முட்டி அந்த கார்ல இருந்து இறங்குறவங்கள கொடூரமா கொன்னுகிட்டு இருக்கான். யார் எவருன்னு பார்க்காம இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். இந்த பேட்டர்ன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கேன்னு நம்ம போலீஸ் அவங்க மேலதிகாரிங்க கிட்ட சொன்னா, ஏ சும்மா ஏதாச்சும் கம்பி கட்டுற கதை கூடாதுன்னு அவங்க நம்பல. நம்ம கேங்ஸ்டரான டான்லி மேலேயே கையை வச்சு அவரை போட்டு தள்ள ட்ரை பண்ணிருக்கான். அவர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டா. அப்படி இப்ப கேங்ஸ்டர் மேலேயே கையை வச்சதுனால கேங்ஸ்டர் கேங்கு இவனை வெறி கொண்டு தேடுது. போலீஸும் நம்மள பத்தியா நம்மள பத்தியா இப்ப பாரு கேங்ஸ்டர் மேலேயே கையை வச்சிருக்கிறான், அவனை யாருன்னு தெரிஞ்சு அவன் மேல கையை வைப்பானுங்களா, அப்பவே தெரிஞ்சுக்குவானா எவ்வளவு பெரிய சைக்கோ கொலகாரன்னு. அவனை பிடிச்சா அவனுமே போலீஸும் வெறி கொண்டு தேடுறாங்க. சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே அவனை பிடிப்போம்னு போலீஸும் கேங்ஸ்டரும் சேர்ந்து அந்த சீரியல் கில்லரை புடிச்சாங்களா இல்லையான்றதுதான் இந்த படம். சோ இதுவுமே வெறித்தனமான ஒரு படம். ஆனா இது தமிழ் டப்பிங்ல இல்ல. இந்த கேங்ஸ்டர் காப் தி டெவில் அப்புறம் அன்ஸ்டாப்பபிள் இந்த ரெண்டு படம் தமிழ் டப்பிங் இல்ல. மத்த படங்கள் பாக்குறீங்களோ இல்லையோ இந்த படத்தை தாராளமா ட்ரை பண்ணுங்க. ஆக்ஷன் சம்பவம், தலைவனோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே தாறுமாறா இருக்கும். சோ இந்த அஞ்சு லிஸ்ட் பார்த்துட்டோமா, அதை தாண்டி எக்ஸ்ட்ராவா ஒரு மூணு படம் சொல்றாங்கல்ல, அது என்னன்றதை பார்த்தலாம். இந்த வருஷமே வந்த பேட்லேண்ட் ஹண்டர்ஸ்ன்ற படம் இது தமிழ் டப்பிங்ல இருக்குது. இதோட கதை என்னன்னா, உலகமே அழிஞ்சு போய் மிச்சம் இருக்கிற இடத்துல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சோ அங்க சில குரூப் வந்து என்னன்னா, இந்த சின்ன பசங்களா கூப்பிட்டு போயிட்டு வாங்க எங்க ஆராய்ச்சிக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்க தேவையான உணவெல்லாம் கொடுத்து நல்லபடியா பார்த்துப்போம்னு ஆசை வார்த்தையை காட்டி இந்த சின்ன பசங்களெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. அங்க என்ன பண்றாங்க, இவங்க ஆராய்ச்சிக்கு யூஸ் பண்றாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டான்லி வந்து அவங்கள காப்பாத்தணும், இந்த கொடூரக்காரங்கிட்ட இருந்து அவங்களை எப்படியாச்சும் மீட்டெடுக்கணும்னு நம்மால் இறங்கி நடக்க போற ஆக்ஷன் சம்பவங்கள் தான் இந்த படம். இது நார்மல் டெம்ப்ளேட் படம். தலைவனோட படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த படங்களும் ஆ நல்லா இருக்குதுப்பா, ஃபைட்லாம் நல்லா இருக்குப்பான்ற மாதிரி இன்ட்ரெஸ்டா பாப்பீங்க. அடுத்து இந்த ரவுண்ட் அப் யூனிவர்ஸ்ல மூணு படம் சொன்னல, அதுல இன்னொரு மூணாவது படம் வந்து round up no way out. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஊர்ல ஒரு புது ட்ரக் ஒண்ணு வந்துருச்சு. ஒரு கேஸை விசாரிக்க போக அந்த பொண்ணு ட்ரக் சாப்பிட்டிருக்கா அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து, என்ன ட்ரக்னா ஹைப்பர் அப்படிங்கிற ஒரு புது வகையான ட்ரக் வந்திருக்கு. சோ இது ஊருக்குள்ள சப்ளை ஆயிட்டு இருக்குது. இதை யாரா நம்ம ஊருக்குள்ள கொண்டு வரா, நம்ம இருக்கிற ஏரியால இப்படி ஒரு புது ட்ரக்கை கொடுத்து மக்களை போட்டு தள்ள பாக்குறாங்களா அப்படிங்கிற விஷயத்தை ஒரு விசாரிக்க போக அதுக்கப்புறம் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு, அதுக்கப்புறம் வில்லன் யாருன்றதை தெரிஞ்சு அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை தான் இந்த படம். சோ இதுவுமே ட்ரை பண்ணுங்க. சோ ரவுண்ட் அப் யூனிவர்ஸ் உடைய அடுத்த படம், அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் ரவுண்ட் அப் பனிஷ்மெண்ட் இந்த வருஷம் தான் வரப்போகுது. அதுக்காக வெயிட்டிங். லாஸ்ட் படம் பாத்தீங்கன்னா அலாங் வித் the God's. இது செகண்ட் பார்ட்ல தான் நம்ம ஹீரோ வந்து கடவுளாவே வருவார். நம்ம டான்லி வந்து ஒரு கடவுளாவே வச்சு அவரை காமிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்ட்டுமே நல்லா இருக்கும். சோ இது என்னன்னா, செத்ததுக்கு அப்புறம் ஏழு கடவுள்களை மீட் பண்ணாதான் நீ மறுபிறவி வாங்க முடியும். அதாவது தப்பு பண்ணா அந்த கடவுள்கள் உங்களை தண்டனை கொடுத்து காலி பண்றாங்க. நம்ம கருட புராண ஸ்டைல்ல அங்க எடுத்திருக்கிற படம். சோ அந்த படத்துடைய செகண்ட் பார்ட்ல நம்மால கடவுளா என்ட்ரி கொடுப்பாரு. சோ இந்த படத்தையும் முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க, இதுவுமே நல்லா தான் இருக்கும் படம். சரி, இந்த படங்கள்லாம் எந்தெந்த ஓடிடில இருக்குன்ற அந்த விஷயத்தையும் சொல்லி போடுறேன். இந்த round up, round up no way out, அதுக்கப்புறம் அவுட்லாஸ், இந்த மூணுமே பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல இருக்குது. பேட்லேண்ட் ஹண்டர்ஸ் பாத்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்குது. மத்த படங்கள் எங்க நீங்க எடுக்கணும்னு உங்களுக்கே தெரியும். சோ அதுல எடுத்துக்கிட்டு இந்த படத்தை பார்த்து விட்டுருங்க. அடுத்து எந்த டைப்ல படங்கள் போடலாம், கிரைம் த்ரில்லர் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோ அதுக்கான லிஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து காட்ஸிலா வெர்சஸ் காங் இந்த நாலு பார்ட்டையும் அப்படியே சின்னதா ஒரு ரீகேப் மாதிரி அடுத்த வீடியோ ஒன்று போடுறேன். சோ அதுக்கப்புறம் கிரைம் த்ரில்லர் இறக்கலாம். சோ அடுத்தடுத்து வீடியோக்கள் வரப்போகுது. சோ எந்த டைப்ல போடலான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. டான்லியோட ஃபேவரட் படம் எதுன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.